ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, காய்கறியே விரும்பாத குழந்தைங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. யாருக்கெல்லாம் வெஜிடபிள்ஸ் பிடிக்கலையோ, பொறுக்கி ஓரத்தில் வைப்பாங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. நான் கோதுமை மாவு ஒரு கப்பு எடுத்திருக்கேன். அதே கப்பால் ஒரு முக்கால் கப்பு மைதா மாவு எடுத்திருக்கேன். உப்பு ஒரு கால் ஸ்பூன் எடுத்து போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்குவோம். இப்போ எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்குவோம். இந்த மைதா மாவு, கோதுமை மாவு, எண்ணெய் எல்லாம் ஒன்றா கலந்து படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இப்போ தண்ணி ஊற்றி நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு பனைஞ்சிக்கலாம். கொஞ்சம் லூஸாக பனைஞ்சிடாமல் எப்போதும் சப்பாத்தி மாவுக்கு நம்ம பனையிற மாதிரியே கொஞ்சம் நல்லா டைட்டாக நல்லா பனைஞ்சிக்குவோம். நான் நல்லா பனைஞ்சிட்டேன். இது அப்படியே பத்து நிமிஷம் இருக்கட்டும். நம்ம உள்ளார்க்க வைக்கிற ஸ்டெஃபிங் ரெடி பண்ணிக்குவோம். இப்போ ஒரு கடாயை வச்சு ஒரு நாலு ஸ்பூனு எண்ணெய் விட்டுக்கலாம். வெங்காயம் நான் ஒரு ரெண்டு சேர்த்துருக்கேன். பல்லாரி வெங்காயம் ரெண்டு சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி நீட்டை வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. இது நல்லா எண்ணெயிலேயே நல்லா வதக்குங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து அந்த வெங்காயத்தோடு நல்லா வதக்கிக்குவோம். நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். நல்லா வதங்குது. இப்போ இப்போ வந்து நம்ம இதில் காய்கறிகள் சேர்த்துக்குவோம். நான் முட்டைக்கோசு ஒரு கப்பு அளவு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். கேரட்டு இந்த மாதிரி அது ஒரு ரெண்டு கேரட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் எடுத்திருக்கேன். கேப்சிகம் மிளகா ஒன்று இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் எடுத்துக்குவோம். இது வந்து உரப்புலாம் இருக்காது. இந்த மிளகா சேர்த்துக்கலாம். நம்ம குழந்தைங்களுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. இது காய்கறியே கூட பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இது வந்து நல்லா எண்ணெயிலேயே காய்கறி நல்லா வதங்கட்டும். நான் தக்காளி ஒன்று சேர்த்துருக்கேன். நல்லா பழுத்த தக்காளியாக சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா தக்காளி எல்லாமே நல்லா வதங்கட்டும். உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இந்த காய்கறிக்கு உள்ள உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கிட்டேன். நம்மளா காய்கறி வதங்கட்டும். அப்புறமா நம்ம மசாலாவை சேர்த்துக்குவோம். நல்லா காய்கறி நல்லா வேகணும். இது வந்து தண்ணிலாம் ஊற்றிடாதீங்க. அந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கிடும். அந்த காய்கறியில் உள்ள ஈரமே போதும் நமக்கு. நல்லா வெந்துருச்சு காய்கறி. இப்போ பாதி பர்சன்ட் வெந்திருக்கு. இதுவே நமக்கு போதும். இப்போ ஜீரக பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம்.
மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். சில்லி ஃப்ளேக்ஸ் அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் ஒன்று சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்குவோம் அது கூட. இது நல்லா காரம் சாரமாக இருந்தால் தான் இது ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கைப்பிடி அளவு நல்லா கொத்தமல்லி கீரை போட்டுக்குவோம். புளிப்பு சுவைக்காக நம்ம அரை எலுமிச்சம்பழம் சாறு அதில் புளிஞ்சு ஊற்றிக்குவோம். ஊற்றிக்கிட்டு இப்போ எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கிளறி விடுங்க. இப்போ உள்ளாருக்க உள்ள ஸ்டெஃபிங் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லா வதங்கட்டும். இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அப்போ தான் நல்லா நமக்கு அந்த காய்கறியில் உப்பு புளிப்பு எல்லாமே நல்லா இறங்கியிருக்கும். இது அப்படியே ஆறட்டும். நம்ம மாவை வளர்த்துக்குவோம். இப்போ மாவை இன்னொரு வசையும் நல்லா கையை நல்லா கை சூடுபடுற அளவுக்கு நல்லா பனைஞ்சிக்கங்க. இப்போ இதை நம்ம வெட்டி இப்போ பீஸ் போட்ட மாதிரி போட்டுக்குவோம். இப்போ எனக்கு வந்து ஒரு அஞ்சு உருண்டை வந்திருக்கு. இப்போ நம்ம இதை ஒன்று ஒன்றா வளர்த்துக்குவோம். கொஞ்சோண்டு மாவு தூவிக்கிட்டு வளர்த்துக்கலாம். இப்போ வளர்த்துக்கிட்டாச்சு. இப்போ வந்து ஒரு மூடி எடுத்துக்குவோம். அதை இந்த மாதிரி குப்பரக்க போட்டு நம்ம கத்தியால் எனக்கு ரவுண்டு ஷேஃபு நல்லா அழகாக வரணுங்கிறதுக்காக நான் அந்த மாதிரி பண்ணுறேன். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதில் இப்போ நல்லா நம்ம ரவுண்டு ஷேஃபாக பண்ணிட்டோம். இப்போ இதில் நம்ம இப்போ ஸ்டெஃபிங் வச்சுக்குவோம். ஒரு ரெண்டு மூணு ஸ்பூனு ஸ்டெஃபிங் வச்சுக்கலாம். இது நைட்டு டிஃபனுக்கு, காலை டிஃபனுக்கெல்லாம் இதை சூப்பராக செஞ்சு கொடுக்கலாம். இது லஞ்சு பாக்ஸாகவும் கூட நீங்கள் கொடுத்து விடலாம். இது எப்படி கொடுத்து விட்டாலும் உங்களுக்கு தட்டை காலி ஆகிடும். அந்த அளவுக்கு இது நல்லா செமையாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சுற்றி நம்ம தண்ணியை லைட்டாக தொட்டு விட்டு தொட்டு வச்சுக்குவோம். இந்த மாதிரி தண்ணி தொட்டி வச்சுக்கிட்டால் நமக்கு பிரியாமல் வரும். அவ்வளோதான். இப்போ நல்லா வெட்டி ஒட்டி விட்டுக்குவோம். இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் நான் செஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அப்புறமேட்டு நம்ம தோசைக்கல்லில் போட்டு நம்ம அதை வாட்டி எடுத்துக்கலாம். இப்போ இன்னொன்றையும் நம்ம ரெடி பண்ணிக்குவோம். அதே மாதிரி நம்ம தண்ணியை ஓரத்துலலாம் தொட்டு வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம நல்லா ஒட்டிக்கிட்டால் இந்த மாதிரி நல்லா ஒட்டிக்கும். இப்போ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு கடாய் வச்சுக்குவோம் அடுப்பில். இப்போ இதில் போட்டு நம்ம நல் நான் நெய் தான் போட்டிருக்கேன்.
நெய் போட்டு நான் சுடுறேன். இப்போ அந்த பக்கம் ஒரு திருப்பு, இந்த பக்கம் ஒரு திருப்புனாவே நல்லா செவந்துடும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா காய்கறிக்கு பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. நான் ஃபுல்லாக நெய் தான் போட்டுக்கிட்டேன். இது போதும். இப்போ நம்ம இதை எடுத்துருவோம். இப்போ இன்னொன்றையும் அந்த மாதிரி எல்லாத்தையும் சுட்டுக்குவோம். நான் நெய் போட்டு சுட்டேன். எங்கள் வீட்டு பொண்ணு வந்து பட்டர் போட்டு தான் கேட்டுச்சு. அதனால் அந்த பொண்ணுக்காக நான் பட்டர் போடுறேன். எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு பட்டரும் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறேன். இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீடியோ பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஃப்ரெண்டு ரிலேட்டிவ்க்கெலாம் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், இது நைட்டு டிஃபனுக்கு, காலை டிஃபனுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். லஞ்சு பாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம். இந்த பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ மசாலாவோட நல்லா டெம்டியாக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுவோம். Okay, bye.